யாராவது உங்ககிட்ட வந்து நீ எவ்வளவுதான் உழைச்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னா, அவங்க சொல்றது ஒரு விதத்துல உண்மைதான். ஏன்னா இந்த உலகம் வெறும் ஹார்ட் ஆல மட்டும் ஓடுறது இல்ல. இங்க சில பேர் மட்டும் மத்தவங்களை விட 10 மடங்கு வேகமா முன்னேறுறாங்க. அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருக்கிற சில அன்ஃபேர் அட்வான்டேஜஸ். உலகத்திலே சில பேரு மட்டும் எதுக்கு எப்போமே முன்னாடி இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்க அதிக புத்திசாலியா இல்ல, அதிக பணக்காரரா இல்ல. ஆனா இந்த 21 லைஃப் ஸ்கில்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. இந்த வீடியோ முடிவுக்கு முன்னாடி நீங்க ஒரே ஒரு விஷயம் உணர்வீங்க. இதெல்லாம் பள்ளியிலே சொல்லி தரலையே. நீங்க ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழப் போறீங்களா? இல்ல யாருமே எட்ட முடியாத உயரத்துக்கு போகப் போறீங்களா? இன்னைக்கு நான் சொல்லப் போற இந்த 21 லைஃப் ஸ்கில்ஸ் உங்க கையில இருந்தா நீங்க போற இடமெல்லாம் நீங்கதான் ராஜா. கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா 21வது ஸ்கில் உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தப் போகுது. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Buddha Shastra. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வெறி இருக்கிறவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட வீடியோ இது. நம்ம ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் சொல்லித்தராத, ஆனா வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான 21 ரகசியங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்கன்னா, இப்போவே இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம கம்யூனிட்டில ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome to the journey of success. ஒரு ஊர்ல ராகுல், ஆகாஷ்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், ஒரே டிகிரி. ஆனா 5 வருஷம் கழிச்சு பார்த்தப்போ ராகுல் ஒரு சாதாரண கம்பெனில கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஆனா ஆகாஷ் ஒரு மல்டி மில்லியன் டாலர் கம்பெனிக்கு சிஇஓவா இருந்தான். ராகுல் கேட்டான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதானே படிச்சோம், அப்புறம் எப்படி உனக்கு மட்டும் இந்த வளர்ச்சி? ஆகாஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீ புத்தகத்தை படிச்ச, நான் வாழ்க்கையை படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடைபிடிச்ச அந்த 21 திறமைகளை சொல்ல ஆரம்பிச்சான். 21 லைஃப் ஸ்கில்ஸ் உங்களுக்கு அன்ஃபேர் அட்வான்டேஜ் தரும் ரகசியங்கள். 1. பப்ளிக் ஸ்பீக்கிங், மேடை பேச்சு. ஒரு மீட்டிங்ல 10 பேர் இருக்கும்போது எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. ஆனா யாரு எழுந்து நின்னு பயமில்லாம பேசுறாங்களோ அவங்கதான் மேனேஜர் கண்ணுல படுவாங்க. பயத்தை விடுங்க, மைக்கை பிடிங்க.
2. Financial literacy, நிதி அறிவு. மாசம் 50,000 சம்பாதிச்சு மொத்தத்தையும் செலவு பண்றவரை விட 15,000 சம்பாதிச்சு அதுல 2,000 ரூபாயை சரியா முதலீடு, இன்வெஸ்ட் பண்றவன் தான் சீக்கிரம் பணக்காரன் ஆவான். பணத்துக்காக வேலை செய்யாதீங்க, பணம் உங்களுக்காக வேலை செய்யணும். 3. சேல்ஸ் நெகோசியேஷன், விற்பனை மற்றும் பேச்சுவார்த்தை. இது வெறும் பொருள் விக்கிறது மட்டும் இல்ல. ஒரு இன்டர்வியூல உங்க திறமையை சொல்லி அதிக சம்பளம் கேக்குறது கூட ஒரு சேல்ஸ் தான். கேக்குற விதத்துல கேட்டா எதையும் சாதிக்கலாம். 4. டீப் ஒர்க், ஆழ்ந்த உழைப்பு. 5 நிமிஷத்துக்கு ஒருமுறை வாட்ஸ்அப் செக் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சா 5 மணி நேரம் ஆகும். ஆனா போன தூக்கி போட்டுட்டு முழு கவனத்தோட செஞ்சா அதே வேலையை 1 மணி நேரத்துல முடிக்கலாம். 5. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், உணர்ச்சி மேலாண்மை. ரோட்ல போகும்போது யாராவது வண்டியில மோதிட்டா உடனே சண்டைக்கு போகாம சரி விடுங்க ன்னு போறதுதான் மெச்சூரிட்டி. உங்க எனர்ஜியை தேவையில்லாத இடத்துல வேஸ்ட் பண்ணாதீங்க. 6. டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை. நாளைக்கு பார்த்துக்கலாம் ன்னு சொல்றவன் தோத்துக்கிட்டே இருப்பான். இன்னைக்கு செய்ய வேண்டியதை ஒரு லிஸ்ட் போட்டு முடிக்கிறவன் தான் வின்னர். காலையில 1 மணி நேரம் சீக்கிரம் எழுந்து பாருங்க, உலகம் உங்க வசப்படும். 7. நெட்வொர்க்கிங், தொடர்பு வளையம். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது போன் பண்ணா உதவி செய்ய 10 நல்ல இடத்துல ஆளுங்க இருக்கணும். You are the average of 5 people you spend time with. நல்ல நண்பர்களை சேர்த்துக்கோங்க. 8. கிரிட்டிக்கல் திங்கிங், விமர்சன சிந்தனை. வாட்ஸ்அப்ல வர்ற எல்லா மெசேஜையும் அப்படியே நம்பி ஷேர் பண்ணாம எது உண்மை எது பொய்னு யோசிக்கிற அந்த பகுத்தறிவுதான் உங்களை மத்தவங்களை விட புத்திசாலியா காட்டும். 9. அடாப்டபிலிட்டி, மாற்றத்திற்கு ஏற்ப மாறுதல். நோக்கியா போன் ஒரு காலத்துல ராஜா, ஆனா ஆண்ட்ராய்டு வந்தப்போ மாறாததால காணாம போயிருச்சு. அதே போல காலத்துக்கு ஏத்த மாதிரி புது ஸ்கில்ஸை கத்திக்கிட்டே இருக்கணும். 10. கன்சிஸ்டன்ட் லேர்னிங், தொடர் கற்றல். படிப்புங்கிறது டிகிரியோட முடியறது இல்ல. வாரத்துக்கு ஒரு நல்ல புத்தகமாவது படிங்க. அறிவுதான் உங்க வாழ்க்கையோட இன்ஜின். 11. ஹெல்த் ஃபிட்னஸ், உடல் நலம். கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அதை அனுபவிக்க ஆரோக்கியமான உடல் வேணும். ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யாதவன் பின்னாடி ஹாஸ்பிடல்ல மணிக்கணக்குல நிக்க வேண்டியிருக்கும். 12.
செல்ஃப் டிசிப்ளின், சுய கட்டுப்பாடு. இன்னைக்கு டயட் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு, கண்ணு முன்னாடி பிரியாணி இருந்தாலும் வேணாம்னு சொல்ற அந்த மன உறுதிதான் உங்களை ஹீரோவாக்கும். 13. ரிஸ்க் டேக்கிங், ரிஸ்க் எடுத்தல். பாதுகாப்பான வேலை வேணும்னு நினைச்சா முன்னேற்றம் மெதுவாயிருக்கும். ஆனா ஒரு நல்ல ஐடியாவுக்காக ரிஸ்க் எடுத்து பிசினஸ் இறங்குறவன் தான் வரலாறு படைக்கிறான். 14. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தகவல் தொடர்பு. உங்களுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை மத்தவங்களுக்கு புரியற மாதிரி சொல்ல தெரியலன்னா அது வேஸ்ட். உங்க கருத்தை அழுத்தமா சொல்ல பழகிக்கோங்க. 15. ப்ராப்ளம் சால்விங், பிரச்சனை தீர்த்தல். ஒரு ஆபீஸ்ல பிரச்சனை வரும்போது இது என் வேலை இல்லை ன்னு ஒதுங்குறவரை விட, இதை நான் சரி பண்றேன் ன்னு முன்னாடி வர்றவருக்குதான் மத்தவங்க மரியாதை கொடுப்பாங்க. 16. டிசிஷன் மேக்கிங், முடிவெடுத்தல். குழப்பத்துலயே இருக்காம சாதக பாதகங்களை யோசிச்சு டக்குனு ஒரு முடிவெடுக்கணும். தப்பான முடிவாயிருந்தாலும் பரவாயில்லை, திருத்திக்கலாம். ஆனா முடிவே எடுக்காம இருக்கக்கூடாது. 17. மைண்ட் செட் மாஸ்டரி, மனநிலை மேலாண்மை. ஒரு தோல்வி வந்தா ஐயோ போச்சு ன்னு உட்காராம, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் ன்னு யோசிக்கிற பாசிட்டிவ் மைண்ட் செட் தான் உங்களை காப்பாத்தும். 18. லீடர்ஷிப், தலைமைத்துவம். தலைமைத்துவங்கிறது அதிகாரம் பண்றது இல்ல, உங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து வளர்த்து விடுறது. மத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருங்க. 19. ஸ்டோரி டெல்லிங், கதை சொல்லும் கலை. ஒரு சாதாரண விஷயத்தை கூட சுவாரஸ்யமா கதையா சொல்றவங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். மார்க்கெட்டிங்ல இருந்து கல்யாண மேடை வரைக்கும் இந்த ஸ்கில் ரொம்ப முக்கியம். 20. டிஜிட்டல் லிட்டரேசி, டிஜிட்டல் அறிவு. ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தா வேலை போயிடும்னு பயப்படாம, அந்த ஐ எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்துறதுன்னு கத்திக்கிறவன் தான் அடுத்த ஜெனரேஷன் வின்னர். 21. பர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி. எடிசன் 10,000 முறை தோல்வி அடைஞ்சும் பல்ப் கண்டுபிடிச்சார். நீங்க 10 முறை தோத்துட்டு விட்றாதீங்க. ஜெயிக்கிற வரைக்கும் ஓடுங்க. இந்த கதையில உங்களை அதிகம் தொட்ட லைஃப் ஸ்கில் எது? கீழல ஒரே வார்த்தையில எழுதுங்க. ராகுலுக்கு இப்பதான் புரிஞ்சது, டிகிரிங்கிறது வெறும் பேப்பர் தான், ஆனா இந்த 21 ஸ்கில்ஸ் தான் உண்மையான ஆயுதம்னு. நண்பர்களே, நீங்க இன்னைக்கு எந்த நிலைமையில வேணா இருக்கலாம். ஆனா இந்த திறமைகளை வளர்த்துக்க ஆரம்பிச்சா அடுத்த ஒரு வருஷத்துல நீங்க நிக்கிற இடமே வேறையா இருக்கும்.
இந்த 21 ஸ்கில்ஸ்ல உங்ககிட்ட இருக்கிற ஸ்கில் எது? நீங்க வளர்த்துக்க நினைக்கிற ஸ்கில் எது? அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு பவர்ஃபுல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் கீப் க்ரோயிங், கீப் லெர்னிங். இந்த 21 லைஃப் ஸ்கில்ஸ் உங்களுக்கு பணத்தை விட பெரிய செல்வம், டிகிரியை விட பெரிய ஆயுதம். இது தெரிஞ்சவங்க எப்போமே லேட் ஆகஸ்ட் மாட்டாங்க, லா ஆயிருப்பாங்க. இந்த கதையில வர்ற ஆகாஷ் மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சா கமெண்ட்ல ஐ ஆம் ஏன்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சின்ன விழிப்புணர்ச்சி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, புத்தாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை மாறணும்னா முதல்ல உங்கள் ஸ்கில்ஸ் மாறணும்.